தூத்துக்குடியில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் அறிவுசார் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி மூலம் திறந்து வைத்தார்.
அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்கவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதற்கண் இந்த துறையின் சார்பாக கட்டப்பட்டுள்ள எழுபத்தி ஓரு அறிவுசார் மையங்களை திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். குறும்படம் வெளியிடப்படுகிறது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப என்றும் அழியாத சொத்தாக விளங்கக்கூடிய கல்வியையும் அதற்கேற்ற தொழில் வேலை வாய்ப்புகளையும் அனைவருக்கும் அளிக்கும் பொருட்டு பற்பல சிறப்பான முன்னெடுப்புகளை நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார். அந்த வகையில் மாணவர்கள் மற்றும் வேலை தேடும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களின் நிதி ஆதாரங்களின் கீழ் ரூபாய் நூற்றி தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் நூறு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் அனைத்து போட்டித் தேர்வு ஆர்வலர்களும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் நகரின் முக்கிய பகுதிகளில் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளன. இதில் தற்போது எழுபத்தோரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார் மையங்களில் ஸ்மார்ட் போர்டு வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணைய வசதியுடன் கூடிய கணினிகள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் படிப்பதற்கேற்றவாறு அடிப்படை வசதிகளுடன் காற்றோட்ட சூழலோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையங்களில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் முதலான பல போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு ஏற்ற புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அறிவுசார் மையத்திற்கும் ரூபாய் ஒன்பது லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இம்மையங்களில் உள்ள பயிற்சி அறைகளில் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு துறையுடன் இணைந்து தினசரி பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது.
மேலும் பயில வரும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அப்பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள் மற்றும் நூலகர்கள் வழிகாட்டிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இம்மையங்களின் செயல்பாட்டை கண்காணிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள எழுபத்தோரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்களை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது தற்போது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் பாஸ்கர பாண்டியன், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். வறட்சி பகுதியான திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர்.
தற்போது ஈரோட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.